நான் பாட்டுக்கு சிவனேன்னு ஜாலியா மதுரையில சுத்திட்டு இருந்தேன். என்னென்னமோ பேசி காதல் கல்யாணம்னு இப்ப அந்தமான் வரைக்கும் கூட்டிட்டு வந்து இவ்ளோ கஷ்டப்படுத்துறீங்களே, இது உங்களுக்கே நியாயமான்னு நேத்து ஃபுல்லா புலம்பிட்டு தான் இருந்தேன். ஆல்ரெடி ஃபுல் டிப்ரெஷன் மோட்ல அந்தமான் வந்து சேர்ந்தேன். வந்து வீட்டு கதவை திறந்தோடனே ஒரு பெரிய சாக்கு, என் ஹார்ட் எல்லாம் வெடிச்சிருச்சு. 4 நாள் லீவ் போனா கூட வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். வந்தோடனே நமக்கு கிளீனிங் டென்ஷன் இருக்கக்கூடாது. இந்த டைம் 1 மந்த் போறோமே, எப்படியும் வேலை நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு போறப்பே ப்ராப்பரா எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போனேன். வந்து பார்த்தா அவ்வளோ ஓட்டுற ஃபுல்லா பூசணம் முடிச்சு போயிருக்கு எல்லாமே. அதுலயும் அந்த சாப்பிங் போர்டெல்லாம் பாக்குறதுக்கே படுக்கன்றாவியா இருந்தது. ஜன்னல் முத கொண்டு பூசணம் முடிச்சிருக்கு. எல்லாத்தையும் முத இருந்து இந்த பொங்கல் தீபாவளிக்கு வெள்ளையடிச்சு க்ளீன் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீங்க தானே. அதனால பாதி பாதி பிரிச்சு பிரிச்சு வேலையை பார்த்துட்டு இருந்தோம். நான் கிச்சன் மட்டும் பண்ணேன், அவங்க பெட்ரூம் ஹால்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா கிளீனிங்லாம் முடிச்சுட்டு சரி வாங்கிட்டு வந்த காய்கறி ஃப்ரிட்ஜ்ல வைக்கலான்னு Open பண்ணா எனக்கு மயக்கமே வந்துருச்சு. ஐயோ நான் எங்க ஊருக்கு போறேன்னு சொன்னோடனே ஓவர் ஆக்டிங் பண்ணாத, இது என்ன இப்ப நான் க்ளீன் பண்ணணும் அவ்வளவுதானே, பண்ணி தொலைக்கிறேன் போய் தொலைன்ட்டாரு. ஒரு வழியா பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு. 1 மந்த் கழிச்சு மேடம் ஜியை பார்த்த சந்தோஷத்துல பாசமலையா புழிஞ்சிட்டு இருந்தோம். பாய்.